அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கு பதிவில் ஒரு சூப்பரான அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க போகிறீங்களோ இதில் புதிதாக மூன்று தளர்வுகளை தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு புதியதாக விண்ணப்பிக்கிறவங்களோ அல்லது வந்து விடுபட்டவர்களோ ஜூலை மாதத்தில் முகாம்களில் சென்ற விண்ணப்பங்கள் வாங்கி ப விண் விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பு தமிழக அரசால் ஆல்ரெடி வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் இன்றைக்கி அந்த மகளிர் உரிமை தொகையில் மூன்று தளர்வுகளை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆல்ரெடி யார் வீட்டில் தமிழக அரசு சா சார்போ சார்ந்து ஏதாச்சும் ஊனமுற்றவரோ இல்லை விதவைகளோ ஓய்வூதியம் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் வந்து அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிறதுக்கு எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் ஒரு சில தளர்வுகளை ஏற்படுத்தி மூன்று தளர்வுகளுக்காக குறிப்பிட்டிருக்காங்க. என்னென்னன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தளர்வுகள் பார்த்தோன்னா, பல்வேறு அரசு துறைகளில் காலமுறை ஊதியம் பெற்று பணியாற்றி தற்போது ஓய்வூதியம் பெற்றும் ஓய்வூதியதாரர்கள் இல்லத்தில் உள்ள ஓய்வூதியதாரர்கள் அல்லாத பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். அதாவது உங்கள் குடும்பத்தில் யாராவது வந்து அரசு துறையிலையோ அந்த அது அரசு சம்மந்தப்பட்ட துறையில் வேலை செஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆகியிருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்கள், ஆனால் வந்து அந்த பெண் வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கக்கூடாது. அந்த குடும்பத்தார் இருந்தாக்கா ஓகே தான். அந்த ஓய்வூதியம் பெற்ற குடும்பத்தாருடைய பெண்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்ற ஒரு தளர்வு வந்து ஃபஸ்ட்டு ஏற்படுத்தியிருக்காங்க. அதே போல் செகண்டாக பார்த்தீங்கன்னா, அரசு திட்டங்களில் மானியம் பெற்று நான்கு சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள பெண்கள் திட்டத்தில் இணைய தகுதி. அதாவது நான்கு சக்கர வாகனங்கள் பயன்பாட்டிற்கு தன்னுடைய தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வச்சிருக்கவங்க வந்து எலிஜிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி வந்து விலக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதில் ஒரு சில சில கட்டுப்பாடுகள் த தளர்வுகளை விலக்கி நீங்கள் அரசு திட்டங்களின் மூலயமாக நான்கு சக்கர வாகனங்கள் வாங்கியிருக்கீங்கன்ற பட்சத்தில் அந்த குடும்பத்தில் இருக்க பெண்களும் இந்த ஆயிரம் ரூபாய்க்கு அப்ளை பண்ணலான்றதை கொடுத்துருக்காங்க. தேர்டு த தளர்வாக பார்த்தீங்கன்னா, விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டவர்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்கள் ஓய்வூதியம் பெற்றும் குடும்பங்களில் உள்ள ஓய்வூதியதாரர் அல்லாத பெண்களும் இட்ட இத்திட்டத்தில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் என அறிவிப்பு. அதாவது உங்கள் குடும்பத்தில் விதவைகளோ அல்லது வந்து கணவரால் கைவிடப்பட்டவர்கள் ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்காங்க, ஐம்பது வயதுக்கு மேற்பட மேற்பட்டு திருமணமாகாத ஏழை பெண்களும் வந்து ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்காங்க. அதால் வந்து ஆல்ரெடி இருந்தவங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. ஆனால் அந்த ஓய்வூதியம் பெறாத பெண்கள் வந்து ஒரு குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த பெண் வந்து இந்த விண்ணப்ப கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு விண்ணப்பிக்க தகுதியானவர்கள்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் குடும்பத்தில் ஓய்வூதியம் கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிருந்தாலும் அந்த குடும்பத்தில் பெண்கள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அதே போல் வந்து அரசு திட்டத்தின் மூலியமாக மானியத்தில் ஒரு நான்கு சக்கர வாகனம் வாங்கியிருந்தாலும் அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்களும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் விதவைகளோ இல்லை கணவரால் கைவிடப்பட்டவர்களோ இல்லை திருமணமாகாத ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட ஏழை பெண்கள் அந்த குடும்பத்தில் இருந்து ஓய்வூதியம் பெற்றாலும் சரி, அந்த இதர இருக்கிற பெண்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கு கீழே தாராளமாக விண்ணப்பிக்கலாம் விண்ணப்பிக்கலாம் என்று தமிழக அரசு இன்று செய்தித்துறை வாயிலாக வெளியிட்டிருக்காங்க. இதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜூலை மந்த்து இதற்கான முகாம்களை ஏற்படுத்தி விண்ணப்பங்கள் வழங்குவாங்க. இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதற்கான விளக்கம் எல்லாமே வந்து ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கேன். அதற்கான லிங்க்கை வந்து நான் கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you, keep keep supporting.